இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பான கட்டத்தை எட்டியுள்ளது. இன்னும் சில நாட்களில் தேர்தல் முடிவுகள் வெளிவரவுள்ளன. கடந்த பத்து ஆண்டுகளாக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் நரேந்திர மோதி மீண்டும் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுவாரா அல்லது இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று புதிய பிரதமர் பதவிக்கு வருவாரா என்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. ஆனால் முடிவுகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒருவேளை மோதி மீண்டும் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாட்டை மீண்டும் ஐந்து ஆண்டுகள் ஆட்சி செய்யும் பொறுப்பு அவருக்கு கிடைக்கும். ஆனால் ஐந்து ஆண்டுகள் மட்டுமல்லாமல் இனிமேல் பாஜக மட்டும்தான் இந்தியாவை ஆட்சி செய்யும் என்பதில் மோதி உறுதியாக இருக்கிறார்.
विकसित भारत बन के रहेगा।
நூற்று நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட மிகப்பெரிய நாட்டில் மோதிக்கு மாற்றாக எந்த தலைவர்களும் இல்லையா? யாராலும் அசைக்க முடியாத தலைவராக மோதி எப்படி உருவெடுத்தார்? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் உள்ள வாட் நகரில்தான் மோடியின் அத்தியாயம் தொடங்கியது. உள்ளூர் ரயில்வே நிலையத்தில் தனது தந்தையின் தேநீர் கடையில் பணியாற்றியதாக மோடியே பலமுறை கூறியதுண்டு. இதை யாராலும் உறுதி செய்ய முடியாவிட்டாலும் மோடியின் அரசியல் பயணத்தில் இது மிகவும் முக்கியமானது. மோடி சிறுவயதிலிருந்தே அரசியல் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். தனது எட்டு வயதிலேயே ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் இளைஞரணி கூட்டங்களில் பங்கேற்க தொடங்கினார். தனது பத்தொன்பதாவது வயதில் மோடி முழுமையாக தன்னை ஆர் எஸ் எஸ் இயக்கத்தில் இணைத்துக் கொண்டார். விரைவிலேயே பிரச்சார குழுவின் முக்கிய உறுப்பினராக உருவெடுத்தார். இந்துத்துவ கொள்கைகளை பிரச்சாரம் செய்வதே அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை. கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக மோடி பிரச்சாரம் மட்டுமே செய்து வந்தார். மோடிக்கு முப்பத்தி ஏழு வயதாகும் போது யாரும் எதிர்பார்க்காத வித்தியாசமான பணி உயர்வு அவருக்கு கிடைத்தது. முதல் முறையாக அரசியல் பக்கம் மோடி திரும்பினார். பாஜகவில் இணைந்த அவருக்கு அமைப்புச் செயலாளர் பதவியும் கிடைத்தது. கேட்பதற்கு சாதாரண பதவி போன்று தோன்றலாம். ஆனால் பாஜகவையும் களத்தில் செயல்படும் ஆர் எஸ் எஸ் தொண்டர்களையும் இணைக்கும் முக்கியமான பணியில் மோடி ஈடுபட்டார். பின்னர் மெல்ல மெல்ல குஜராத் அரசியலில் தவிர்க்க முடியாத தலைவராக மோடி உருவெடுத்தார். பாஜகவை நிறுவியவர்களில் ஒருவரான அத்வானிக்கு அருகில் மோடி ஓரமாக நிற்கும் புகைப்படம் இது. அத்வானி ரத யாத்திரையில் ஈடுபட்ட காலகட்டம் அது. பாபர் மசூதியை இடித்துவிட்டு ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்தியா முழுவதும் அத்வானி யாத்திரை மேற்கொண்டார். அப்போதே மோடிக்கு குஜராத் மீது மிகப்பெரிய கனவு இருந்தது. குஜராத்தில் பாஜகவை வலுப்படுத்த தன்னால் முயன்ற அத்தனை முயற்சிகளையும் மேற்கொண்டார். இதுதான் அவரது அரசியல் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய முன்னேற்ற பாதையை வகுத்து கொடுத்தது. சொந்த கட்சிக்குள்ளும் மோடியின் ஆதிக்கம் அதிகரிக்க தொடங்கியது. பிரதான எதிர்க்கட்சியாக கூட இல்லாத குஜராத்தில் பாஜகவை ஆளும் கட்சியாக ஆட்சியில் அமர வைத்ததில் மோடியின் பங்கு முக்கியமானது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு குஜராத் அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் நடைபெற்றன. ஊழல் குற்றச்சாட்டு, நிர்வாகமின்மை என பாஜக கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. இந்த சூழலில்தான் புதிய முதல்வராக மோடியின் பெயர் அறிவிக்கப்பட்டது.
மோதி குஜராத் முதல்வராக பதவியேற்ற நான்கு மாதங்களிலேயே நாட்டையே உலுக்கிய கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் நடைபெற்றது. ஐம்பது இந்து யாத்ரீகர்கள் இதில் பலியாகினர். இதனால் குஜராத்தில் மிகப்பெரிய வன்முறை வெடித்தது. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இதில் பெரும்பாலானோர் முஸ்லிம்கள். இந்த விவகாரத்தில் சிறுபான்மை மக்களை மாநில அரசு பாதுகாக்க தவறிவிட்டதாக மோதி மீது கடுமையான விமர்சனங்கள் எழுந்தன. மோடிக்கு விசா வழங்க அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் பல ஆண்டுகள் தடை விதித்தன. ஆனால் பத்தாண்டுகள் கழித்து மோடி மீது எந்த குற்றமும் இல்லை என்று சிறப்பு விசாரணை குழு அறிவித்தது. குஜராத் கலவரத்திற்கு பின் இந்துக்களின் பாதுகாவலர் என்ற பிம்பம் அவர் மீது கட்டமைக்கப்பட்டதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இந்துக்களுக்கான வலிமையான தலைவர் என்ற பெயரும் ஆர் எஸ் எஸ் பின்புலமும் அவரது அரசியல் வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை உருவாக்கியது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் அடுத்த பனிரெண்டு ஆண்டுகள் வரை யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு குஜராத்தின் முதல்வராக பதவியில் இருந்தார். இந்த நிலைமையில்தான் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கான பிரதமர் வேட்பாளராக பாஜக சார்பில் மோடியின் பெயர் அறிவிக்கப்பட்டது. பாஜகவின் மூத்த தலைவரான அத்வானி முதல் பல பாஜக தலைவர்கள் இந்த அறிவிப்பை எதிர்த்தனர். ஆனால் மோடியை யாராலும் அசைக்க முடியவில்லை. பிரதமர் வேட்பாளர் என்ற புதிய உச்சத்தை நோக்கி மோடி நகரத் தொடங்கினார். குஜராத் மாடல் என்ற பொருளாதார முன்னேற்றத்தை முன்வைத்து அவரது பிரச்சாரம் தொடங்கியது. இந்தியாவிற்கு நல்ல காலம் பிறக்க என்னை தேர்ந்தெடுங்கள் என்ற வாக்கியம் தேர்தல் காலத்தில் சூடுபிடிக்க தொடங்கியது. எப்போதும் இல்லாத வகையில் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் பாஜக தனது தேர்தல் பிரச்சாரத்தை முடுக்கிவிட்டது. அதன் பிரதிபலனாக தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றது. இருநூற்றி எண்பத்தி மூன்று இடங்களை பாஜக கைப்பற்றியது. முதன்முறையாக மோடி பிரதமராக பதவியேற்றார். இருபத்தைந்து ஆண்டுகளில் முதன்முறையாக பெரும்பான்மையுள்ள அரசாக பாஜக அரசு ஆட்சி கட்டிலில் அமர்ந்தது. ஆனால் இந்த வெற்றிக்கு பின் இந்திய அரசியல் வரலாற்றில் பல மாற்றங்கள் நடக்கத் தொடங்கின. அடுத்த ஐந்து ஆண்டுகளை மட்டும் கணக்கில் கொள்ளாமல் பல ஆண்டுகள் ஆட்சியை தக்க வைப்பதற்கான தொலைநோக்கு திட்டங்களை நோக்கி பாஜக நகரத் தொடங்கியது. இருப்பினும் பிரதமர் மோடியின் சில திட்டங்கள் மிகப்பெரிய விமர்சனத்தை எதிர்கொண்டன. அதில் முக்கியமான ஒன்று பண மதிப்பிழப்பு நடவடிக்கை.
वर्तमान में जारी पांच सौ रुपए और एक हजार रुपए के करेंसी नोट लीगल टेंडर नहीं रहेंगे।
கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக யாரும் எதிர்பார்க்காத வகையில் திடீரென இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இந்த ஒற்றை அறிவிப்பு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை மாற்றுவதற்காக மக்கள் சாறை சாறையாய் வங்கிகள் முன் நாட்கணக்கில் காத்திருந்தனர். சில இடங்களில் உயிரிழப்புகளும் ஏற்பட்டன. மோடி பிரதமராக பதவியேற்ற இரண்டே ஆண்டுகளில் இதுபோன்ற அதிரடி நடவடிக்கைகளில் இறங்கினார். மோடியின் அரசியல் வாழ்க்கையில் இது ஒரு தற்கொலை முடிவு என்றும் கூட பலர் விமர்சித்தனர். ஆனால் அதிரடி நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய வலிமையான தலைவர் என்ற பிம்பமும் மோடி மீது கட்டமைக்கப்பட்டது. பண மதிப்பிழப்பு நடவடிக்கை பாஜகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அடுத்த சில மாதங்களில் உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜக மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இதனையடுத்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் முன்னூற்றி மூன்று இடங்களை கைப்பற்றி பெரும்பான்மைமிக்க அரசாக பாஜக மீண்டும் ஆட்சியில் அமர்ந்தது. மோடி இந்த முறை அசுர பலத்துடன் தனது அதிகாரத்தை செலுத்தத் தொடங்கினார்.
அடுத்த சில ஆண்டுகளில் கோவிட் பெருந்தொற்று இந்தியாவை அச்சுறுத்திய போது திடீரென இந்தியா முழுவதும் ஊரடங்கு உத்தரவு பிறப்பித்து அதிர்ச்சியை ஏற்படுத்தினார். பல புலம்பெயர் தொழிலாளர்கள் கால்நடையாக நடந்தே தங்கள் சொந்த ஊருக்கு திரும்பிய காட்சிகள் பலரின் மனதை உலுக்கியது. இரண்டாவது அலை தாக்கிய போது உயிரிழப்பு எண்ணிக்கை கடுமையாக அதிகரித்ததால் அரசின் மோசமான நிர்வாகத்தன்மை குறித்து தீவிரமான விமர்சனங்கள் எழுந்தன. அடுத்ததாக மோதி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்து தேசியவாதம் மிகப்பெரிய அளவில் தலை தூக்கியது. குறிப்பாக குடியுரிமை திருத்தச் சட்டம் சிறுபான்மை மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்ப்பலையை ஏற்படுத்தியது. இந்தியா முழுவதும் போராட்டங்கள் வெடித்தன. சில இடங்களில் வன்முறை வெடித்தது. ஐம்பத்தி மூன்று பேர் இதில் கொல்லப்பட்டனர். சிறுபான்மை மக்கள் எதிர்த்தாலும் பெரும்பான்மையான இந்து தேசியவாதிகள் இந்த சட்டத்தை வரவேற்றனர். மோடியின் இந்து தேசியவாத அரசியல் எண்பது சதவீதம் கொண்ட இந்து மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது என்றுதான் கூற வேண்டும். பெரும்பான்மை இந்து மக்கள் இந்த அறிவிப்பை வெகுவாக வரவேற்றனர். ஆனால் இவற்றையெல்லாம் விட மோடியின் மிகப்பெரிய ஓர் அரசியல் நகர்வு இந்திய வரலாற்றில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஆர் எஸ் எஸ் இந்துத்துவ தேசியவாதிகளின் நீண்டகால கனவான ராமர் கோயில் அயோத்தியில் கட்டப்பட்டது. அத்வானியின் கரசேவை யாத்திரையில் ஓரமாக நின்று கொண்டிருந்த மோடி முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் கழித்து பாபர் மசூதி இருந்த இடத்தில் ராமர் கோயிலை கட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தேர்தல் பிரச்சாரத்தின் மைய புள்ளியாக இந்த ராமர் கோயில் அமைந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த முறை மோடியின் தேர்தல் பிரச்சாரத்தில் இந்து தேசியவாதமும் இன ரீதியான மத ரீதியான பேச்சுகளும் பெரும்பான்மை இடத்தை பிடித்துள்ளன. மோடி அசைக்க முடியாத தலைவராக உருவெடுக்க இவை முக்கிய பங்காற்றலாம். ஆனால் மூன்றாவது முறையாக அவர் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்து தேசியவாதம் மோடிக்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்தாலும் வறுமை, வேலையின்மை, மணிப்பூர் விவகாரம், குடியுரிமை திருத்தச் சட்டம், விவசாயிகள் போராட்டம், எதிர்க்கட்சித் தலைவர்கள் மீதான அடக்குமுறை மற்றும் தென் மாநிலங்களில் ஏற்பட்டுள்ள பின்னடைவு என பல காரணிகள் மோடிக்கு எதிராக உள்ளதையும் மறுக்க முடியாது.